இருப்பீங்க. ஒன் வீக் வந்து வெயிட் லாஸ் யோசிச்சுட்டே வரும்போது தான் ஃபுல்லாக வாமிட் ஆயிருக்கு. இங்கே தான் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இருக்க முடியாத சூழ்நிலை காரணமாக சிக்கன் பிரியாணி எடுத்து டே செவனில் வந்து ஹாய், இது ஒரு லாங் வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஒன் வீக் வந்து வெயிட் லாஸ் சேலஞ்ச். என்னோடய டே ஒன்னோட வெயிட் வந்து செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் டூ ஜீரோங்க. ஸோ இதிலேருந்து நான் என்னோடய டயட்டை ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, சுகர் வந்து ஃபுல்லாக குறைச்சிட்டேங்க. குறைச்சிட்டேன் மீன்ஸ் நான் யூஸ்வலாகவே சுகர் சாப்பிட மாட்டேன். எப்பயாவது ஒரு டீ தலை வலிச்சுது அப்படின்னா ஒரு டீ, அதுவும் வீட்டில் கூட போ வெளியில் போகும்போது, வீட்டில் இருக்கும்போது தலை வலிச்சதுன்னா சும்மா ஹாட் வாட்டரில் ஜிஞ்சர் தட்டி போட்டு குடிச்சிருவேங்க. வெறும் ஹாட் வாட்டர் ஜிஞ்சர். வெளியில் இது ட்ராவல் பண்ணும்போது தலை வலிச்சதுன்னா மட்டும் ஒரு டீ குடிப்பேன், அவ்வளோதான். மற்றபடிக்கு ஸ்வீட்லாம் பெருசாக சாப்பிட மாட்டேன். ஸோ டே ஒன்னோட லஞ்சுக்கு வந்து மட்டை அரிசி சாப்பாடு எடுத்திருந்தேங்க. அப்புறம் அந்த அன்னைக்கு வந்து ஷட்டவுன் அப்படிங்கிறதுனால எதுவுமே குழம்பு செய்ய முடியல. ப்ளஸ் எனக்கு வேறு செம்ம தலைவலியா, அதனால பக்கத்தில் இருந்த கடையில் போயிட்டு அந்த இது குழம்பு மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேங்க. அது தட்டைப்பயிறு குழம்புன்னு நினைக்கிறேன், கத்திரிக்காய் கூட போட்டிருந்தாங்க. ஸோ அது இது தாங்க என்னோடய லஞ்சுக்கு. வேறு எதுவுமே நான் எடுத்துக்கல. சாப்பாட்டோட அளவையும் வந்து அப்படி அப்படியே குறைச்சிட்டேங்க. டே ஒன்னோட நைட்டுக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டு கோதுமை ரவை தாங்க செஞ்சுருந்தேன். அப்புறமா ஒரு ஆம்லெட் எடுத்துட்டேன். அப்புறம் கொஞ்சமாக தயிர் மட்டும் சேர்த்திட்டேங்க. இன்பிட்வீனில் நான் எந்த ஒரு ஸ்நாக்ஸுமே எடுத்துக்கல, டீ காஃபி எதுவுமே எடுத்துக்கல. ஸோ பசிக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் குடிச்சிருவேன், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் பண்ணல. நீங்கள் கோதுமை ரவையில் வேணும்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் எதுவும் ஆட் பண்ணலை. எனக்கு கோதுமை ரவை வந்து எம்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் எப்போவுமே செய்கிற மாதிரியே செஞ்சுட்டேங்க. ரெண்டு ஆம்லெட் மட்டும் எடுத்துட்டேன். ஸோ டே டூக்கு வந்து மீன் குழம்பு எடு செஞ்சுருந்தேங்க. சாப்பாடோட அளவும் கம்மியாக, ரொம்ப கம்மி, ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தான் இருக்கும். அது வந்து பிளேட்டே சின்னது, அதனால உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி ஃபீல் இருக்கும் பார்க்கறதுக்கு. அண்ட் வந்து இப்படி பரப்புன மாதிரி கொஞ்சம் அமுத்தி வச்சு அதில் குழம்பு ஊற்றிருக்கேங்க. யூஸ்வலாக சொல்லுவாங்க, பிளேட்டை வந்து சின்னதாக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டோட அளவு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, லைக் அந்த மாதிரி தாங்க அது. ஸோ ரெண்டு பீஸ் மீனும் எடுத்துட்டேன். மீன் வந்து ஃப்ரை எல்லாம் பண்ணலை, வெறும் குழம்பு மீன் மட்டும்தாங்க எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்ததுனால போயிட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே தான் வந்தோம். வீட்டில் எதுவும் டக்குன்னு செய்கிற மாதிரி இல்லை, அதனால சேமியா மட்டும் இருந்துச்சு. சேமியா ஹெல்த்தியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது தான். பட் ஸ்டில் வெளி சாப்பாடு சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலேயே சாப்பிட்டுக்கலாம். நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆனதுனால கொஞ்சமாக சேமியா மட்டும், அதுவும் லெஸ் ஆயில் போட்டு சேமியா மட்டும் செஞ்சுட்டு ஒரு ஆம்லெட் போட்டு டின்னரை முடிச்சிட்டேங்க. ஸோ நம்ம வெளியில் சாப்பிட்டோம் அப்படின்னா எப்படியும் காரமாக இருக்கும், இல்லை வந்து குவான்டிட்டி மேபி இல்லை வேறு ஏதாவது பிரியாணி அந்த மாதிரி போயிடுவோம். அதனாலேயே நான் வந்து வெளியில் சாப்பிடாம வந்து இதை மட்டும் சாப்பிட்டேங்க.
So day three day three morning இந்த வீடியோ. ஸோ டே த்ரீயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு weight. Seventy two seventy two point six zero வந்துட்டேங்க. ஸோ அந்த அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் சாப்பாட்டோட குவான்டிட்டியை குறைச்சிட்டு முட்டைகோஸ் பொரியல் எடுத்திருந்தேன். யூஸ்வலாக நான் குழம்பு பிரியர் கிடையாது. நான் எந்த இதுனாலும் வெஜிடபிள்லேயே வச்சு சாப்பாட்டை சாப்பிட்ருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாட்டோட அளவு கம்மியாக தான் இருக்கும். முட்டைக்கோஸு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு முட்டையை வந்து லைட்டாக ஒரு ஒரு ரெண்டு மூணு ட்ராப் ஆயில் மட்டும் விட்டு முட்டையை வறுத்து எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறமா டே த்ரீயோட நைட்டுக்கு வந்து இந்த தோசை தான் எடுத்துட்டேன். இதோட ஃபுல் வீடியோ ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். நான் கீழே கூட என்னோடய சேனல் நேமுக்கு கீழே ஒரு சின்ன ஏரோ வருங்களா, அதில் கூட நான் கொடுக்குறேன் பாருங்கள். இந்த தோசை தான் நான் எடுத்துட்டேன். அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு நான் இந்த தோசை எடுத்துட்டேங்க. ஸோ இதுதாங்க இன்பிட்வீனில் நான் எதுவுமே சாப்பிடல. பட் அப்படி இருந்தும் வந்து அந்த ஒரு இடையில ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸு, ஏற்காடு போயிட்டு குளிர் தாங்க முடியாமல் பஜ்ஜி சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு நான் டயட்டில் இருக்கேங்கிறத மறந்து சாப்பிட்டுட்டேன் ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்தது டயட்டில் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதை யோசிச்சுட்டே வரும்போது தான் ஃபுல்லாக வாமிட் ஆயிடுச்சு. So it's called like zero diet மாதிரி ஆயிடுச்சுங்க அது. ஏன்னா சாப்பிட்டேன், ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டேன் கொஞ்ச நேரத்தில், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இருக்காது. ஸோ அது பெருசாக உள்ளெல்லாம் போயிருக்காது அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் டே ஃபோருக்கு வந்துட்டு வழக்கம் போல் கொஞ்சோண்டு சாப்பாடு, அப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு, அப்புறம் வேக வச்ச முட்டை எடுத்துட்டேங்க. கொஞ்சமாக தான் சாப்பாடு. அப்புறம் அது நேற்று சாப்பிட்டா அதே தோசை தான் இன்றைக்கும். ஸோ டே ஃபைவோட வெயிட் செக் பண்ணலாம் வாங்க. ஓ செம்ம, எனக்கு சீரியஸாக இது ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு தான் எனக்கு தோணுது. நல்லாவே வெயிட் லாஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாம்பார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நூல்கோல், அப்புறம் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாமே போட்டேங்க. வழக்கம் போல் ஒரு வேக வச்ச முட்டையும் எடுத்துட்டேன். இதுதாங்க சாப்பாட்டோட அளவு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்புறம் அந்த அன்னைக்கு நைட்டு டின்னருக்கு வந்து ரவையே தாங்க, கோதுமை ரவை. வழக்கம் போல் ரொம்ப கம்மியான ஆயிலில் கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி ஃபீல் ஆனதுனால கொஞ்சம் அந்த மத்தியானம் செஞ்ச பருப்பையும் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு ஒரு மாதிரி முடிச்சிட்டேங்க. ஏன்னா அதிகமாக ரவை சாப்பிட முடியாதுல்ல. அப்புறம் அந்த நைட்டு வேணால் ரொம்ப க்ரேவிங்காக இருந்ததா, அதனால போயிட்டு ஒரே ஒரு பானிபூரி மட்டும் வாங்கினேன். அதுவும் செம்ம காரம், குடிக்க சாப்பிடவே முடியல. அந்த இது பார்த்திங்கன்னா பயங்கர காரமாக இருந்துச்சு. அதனால ஒரு மூணோ நாலோ மட்டும் சாப்பிட்டு அதோட அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டேங்க அந்த கிரேவிங்ஸை. பட் அப்படி இருந்தும் நான் ஸ்வீட்டுக்கு போகவே இல்லை. நான் இந்த டயட் வீக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீயோ மூணு டீயோ தான் குடிச்சிருப்பேன் அந்த செவன் டேஸ்லேயே. அதுவும் வெளியில் போன போது மட்டும்தாங்க குடிச்சிருந்தேன்.
ஆனால் டீ மட்டும்தான், மற்றபடிக்கு இந்த பஃப்பு இல்லை வேறு ஏதாவது ப்ரெட்டு பன்னு அந்த மாதிரி எதுவுமே சாப்பிட்லங்க. அப்புறம் டே சிக்ஸோட லஞ்சுக்கு வந்து ப்ரோட்டீன், ரொம்ப ரிச்சான ப்ரோட்டீன் தான். சாப்பாடு வழக்கம் போல் ஒரு ஹாஃப் கப்பு தாங்க வரும் இந்த சாப்பாடு. அப்புறம் வந்து இது மஷ்ரூம் பண்ணியிருந்தேன். மஷ்ரூம் வந்து கிரேவியாகவும் பண்ண மாட்டேன், ட்ரையாகவும் பண்ண மாட்டேன். ஒரு மாதிரி கொஞ்சம் மீடியமாக பண்ணியிருந்தேங்க. அப்புறமா ஒரு நார்மல் முட்டை, அப்புறம் ஒரு காடை முட்டை, இவ்வளோதாங்க எடுத்திருந்தேன். ஸோ வேறு எதுவுமே கிடையாது. என்னோடது எல்லாமே பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டே இருக்காது. ஏன்னா நான் யூஸ்வலாகவே பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட மாட்டேன். அது எனக்கு வந்து ஸ்கூல்லேருந்தே பழக்கம் ஆயிடுச்சு. ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் எல்லாமே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணணும் லாங்காக அப்படிங்கிறதுனால அப்படியே இப்போ ஓடி ஓடி பிரேக்ஃபாஸ்ட்டையே மறந்துட்டேங்க. அதனால இப்போயும் நான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்றதில்ல. ரொம்ப ரேரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றதே. ஆனால் நீங்கள் டயட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா ரொம்ப க்ரேவிங்ஸ் ஆகும். சம்டைம்ஸ்லாம் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகும். நம்ம எதுவுமே எடுத்துக்கிறது இல்லைல்ல, யூஸ்வலாக எடுத்துகிட்டு இருப்போம் ஏதாவது. இந்த டைமில் நம்ம எதுவுமே எடுத்துக்கல அப்படிங்கும்போது ஒரு மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆகுங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் ஓவர் கம் பண்ணணும் டயட்டில் இருந்தீங்க அப்படின்னா. உங்களுக்கு ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் fruits, vegetables, raw vegetables, cucumber, carrot அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஃப்ரூட்ஸு கேலரிஸ் கம்மியாக இருக்க மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. பப்பாளி, கொய்யா, அப்புறம் வாட்டர்மெலன் அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. ஆப்பிள் அப்படி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எடுத்துக்கலாம். கார்ன் எடுத்துக்கலாம், வேக வச்ச கார்னு. அப்புறம் பாப்கார்ன் கூட எடுத்துக்கலாம். ஆயில் இல்லாமல் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. மக்கானா அந்த மாதிரி. பட் எதுவுமே ஆயில் இல்லாமல் பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா பெட்டர். இந்த டயட் வீக்கில் நான் பெருசாக எதுவுமே எடுத்துக்கல. ஒரு நாள் மட்டும் கார்ன் கிடச்சிது, மற்றபடிக்கு நான் எதுவுமே சாப்பிடலைங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாள் தான் ஏதாவது சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு ஒரு கிரேவிங்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியே பழகிக்கும் ஸ்நாக்ஸ் இல்லாததை. அப்புறம் அந்த அன்றைக்கி நைட்டு மட்டும் தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக சிக்கன் பிரியாணி எடுத்துட்டேங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாலாம் நான் சாப்பிடல, இதில் பாதி தான் எடுத்துக்கிட்டேன். சிக்கன் பீஸ் மட்டும் சாப்பிட்டுட்டேன். அப்புறமா ரைஸில் பாதி மட்டும் எடுத்துட்டேங்க. ஸோ நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டும்தான் வெயிட் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். டெய்லி செக் பண்ணோம் அப்படின்னா குறையிலன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிடுவோம். அதனால் ஸோ டே செவனோட வெயிட் செக் பண்ணுறதுக்கு நானுமே ரொம்ப ஈகராக இருந்தேங்க. ஒர்க் அவுட் ஆனாலும் ஆகலைனாலும் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஸோ டே செவனில் வந்து செவன்ட்டி ஒன் பாயிண்ட் எயிட் ஃபைவ்ங்க. ஸோ என்னோடய டயட் வந்து சக்ஸஸ் தாங்க. இன்னுமே நான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்திருக்கலாம். பட் ஓகே, பட் செவன் டேஸ்க்கு இது ஓகே. இன்னும் நான் எல்லா அளவையும் குறைச்சேன் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆன்சைட்டி ஆயிரும். அதனால வந்து நார்மலாக எடுத்துட்டேங்க. இந்த வெயிட் லாஸ் எனக்கு பெட்டராக தாங்க தோணுது. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நியூ வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.